Super சிங்கரில் இசை திருவிழா பார்த்து என்ஜாய் பண்ணிருக்கீங்க. இந்த சமயத்துல நம்மளோட கண்டஸ்டன்ஸோட கேங் லீடர் ஒருத்தவங்க அங்க உட்காந்துருப்பாங்களே எப்போதுமே, சென்டரா போட்டு.
ஆமா, ஆமா,
எங்க அவங்க? Where is that girl? எங்கேயா பாருங்க.
லீடர்
சோபா கீழே எங்கேயா இருக்கா பாருங்க.
கீழே பாருங்க, கீழே பாருங்க, தேடுங்க, சோஃபா கடியில தேடுங்க.
ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தேடுங்க, அந்த சந்தில இருந்து எங்கேயா ஒளிஞ்சிட்டு இருக்காங்களான்ட்டு.
மேடம், டேபிள் சேர் கீழே இருக்காங்களான்னு பாருங்க.
பூனை குட்டி நினைச்சுக்க போறீங்க, அந்த பொண்ணா தான் இருக்கும்.
அங்கிள் செக் பண்ணுங்க அங்கிள், கீழே இருக்காரா செக் பண்ணுங்க.
வர்ஷினி, வர்ஷினி எங்க இருக்காங்க? வர்ஷினி, வர்ஷினி, இது என்ன பாய் தலகாணி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
எஸ்.
எங்க இருந்து வரீங்க இப்போ?
நான்
அது எங்களுக்கு தெரியும். எங்க போயிட்டு வரீங்க, எதுக்கு பாய் இப்ப பொம்மையெல்லாம் எடுத்து வந்தீங்கன்னு கேக்குறாங்க.
இப்ப என்ன இது விரிக்கணுமா அந்த பாயை, ஏதாவது பண்ணுமா? ஆ சரி.
என்னென்னலாம் பண்ண வேண்டியதாகுது பாரு. உன்னை பால்வாடி ஆயா நினைச்சுன்னு போல. அவனுக்கு தான் சத்து மாவு கொடுத்து குழந்தைங்களாம் தூங்க வைப்பாங்க மதியத்துல.
இந்த வாரம் என்ன பிளான்?
அங்க தூங்குறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை, எல்லாரும் கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு தான் இங்க தூங்க வந்தேன்.
இல்ல இப்ப என்ன பிளான் வர்ஷினி? தூங்க போறீங்களா, பாட போறீங்களா?
பாட போறேன்.
என்ன பாட்டு பாட போறீங்க?
நல்ல ஒரு பாட்டு.
நல்ல ஒரு பாட்டு. அந்த ஸ்பைடர்மேன் எதுக்கு கையில பாடும்போது?
அவங்க அம்மா கடைக்கு போயிருக்காங்க, இவர்கிட்ட விட்டு போயிருக்காங்க மேடம்.
ஓ, ஸ்பைடர்மேன் தான் பில்லோவா?
கம்பெனிக்கு.
கம்பெனிக்கு.
கம்பெனின்ற வார்த்தைலாம் நான் Vijay TV கம்பெனி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நானே யூஸ் பண்ணிருக்கேன். But it's okay. Wow.
இந்த பாவாடை தாவணி ரொம்ப நல்லா இருக்கு. நான் போறப்ப கொடுக்குறீங்களா? எனக்கு கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். என்கிட்ட பாவாடை தாவணி
பத்தாது.
நான் ஏதாவது பண்ணி போட்டுக்கிறேனே. நான் உங்களை விட கொஞ்சம் தான் ஹைட்டு.
நீங்க இப்படியே இருந்தா கூட அழகா இருக்கீங்க.
கொடுக்க கூடாதுன்றதுக்காகவா?
நான் ட்ரைனிங் பாத்தீங்களா?
ஆமா, நான் பரவாயில்ல போட்டுக்கிறேன். எனக்கு போறப்ப கட்டாயம் கொடுக்கணும். வேணா உங்க அம்மா அப்பாட்ட கேட்டுக்கோங்க. சரி, அது விடுங்க. நெத்தி சுட்டியாவது கொடுங்களேன்.
நெத்தி சுட்டி பத்தாதே.
யார் சொன்னா? பாவாடை சட்டை தான் பத்தாது. நெத்தி சுட்டி நான் எங்க வச்சுட்டா நல்லா ஃபிட் ஆகும்.
சரி,
சரிங்களா? Super super. அதுக்குன்னே உங்களுக்கு நிறைய மார்க் எல்லாரும் போடுவாங்க தெரியுமா? தரேன்னு சொல்லிட்டீங்க.
என்ன பாட்டு?
கண்ணம்மா.
கண்ணம்மாவா? சரி, கண்ணம்மாவுக்கும் பாய்க்கும் என்ன சம்பந்தம்?
கண்ணம்மா என்ன பாட்டு? யார் பாட்டு? கண்ணம்மா
தெரியும்.
சார் பாட்டு.
ஓ,
எங்க ஹார்ட்
இதோ வருது, ஆன் the வேல இருக்கு.
Happy birthday.
Thank you செல்லமே, thank you.
அவனை குடுமா இங்க. ஏய் படுற படுத்துங்கடா. அதாவது சூப்பர்மேனை தூங்க வைக்கிறதுக்காக ஒரு பாட்டு.
கண்ணம்மா அழகு பூஞ்சிலே, என்னுள்ளே என்னுள்ளே புளியும் தேன்மலை.
உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே
சின்ன குழுதான் எங்கெங்கும் செல்வமே, உயிர் வீசும் மனிதன் யாரோ நீ.
இங்கு
கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலே, என்னுள்ளே என்னுள்ளே புளியும் தேன்மழை. செம்பருத்தி பூவ போல ஸ்நேகமான வாய்மொழி, செல்லம் கொஞ்சம் கோடை பூட ஆகிராத வார்களே, வானினா உன் கையிலே
தேனாக வானிலே
கண்ணம்மா கண்ணம்மா இன்னம்மா வெக்கம் நின்னை விதம்மா, கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே புலியும் தேன்மலை.
ஆ.
பாரு, நீ எவ்வளோ அழகா பாடினதுக்கு அங்க பாரு, ஒரு ஸ்பைடர்மேன் ஒரு என்ன மேனுன்னே தெரியல, அப்படி தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
என்னம்மா நான் எங்கம்மா
ஆ.
தூங்கல,
தூங்க முடியும்? இப்படி காலை விரிச்சு பத்துனுக்குறான். வேட்டப்படா இடிக்கிறாமா, நெஞ்சு மேல காலை தூக்கி போடுறாமா.
அவனை இங்க படுக்க வைக்க வேண்டியதானே.
என்ன அவ்வளோ பெரிய ஆள் அவன்ன்ற? அவங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு அது?
கரப்பாம்பூச்சி மேன். ம்,
எனக்கு கரப்பாம்பூச்சின்னா பயம்.
அப்படியா?
இல்ல, இப்படி ஒரு நிகழ்ச்சி நான் எங்கேயுமே பார்த்ததே இல்ல மாகாபா. நீ படுத்துட்டு பேச, அவ ஏதோ பண்ண, அங்க ஒரு அஞ்சு ஜாம்பவான்கள்.
அம்மா அடுத்த சீசன்ல வேற மாதிரி இருக்க போகுது தெரியல.
என்ன மாதிரி அப்படி?
நம்மளாம் படுத்து தான் ஆங்கர் பண்ண போறோம். கண்டஸ்டன்ட்லாம் நின்று பாட போறாங்க.
ஆ.
ஜட்ஜஸ்க்குலாம் ஸ்விம்மிங் பூலு. அப்படியே மனோஜ் சார்லாம் பபுள் சுட்டுனே கமெண்ட் சொல்லுவாரு, பொலக் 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 பொலக்குன்னு.